ரகுநாதபுரம் எஸ் எஸ் ராஜா மாடுப்பா. கோசி சாமிக்கண்ணு வன்னியன் விடுதி வழங்கும் ஒரு அண்டா. எஸ்என்ஐ கருப்பு ரகுநாதபுரம் எஸ் எஸ் நாகா மாடுப்பா. பாரம்பரியமிக்க இந்த ஜல்லிக்கட்டில் சிறந்த மாட்டிற்கும் சிறந்த வீரருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பாக ஒரு பைக்கும், விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி வழங்கும் ஒரு பைக்கும், மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் அவர்கள் உங்களிடத்தில் வழங்க இருக்கிறார்கள். பாரம்பரியமா காலையில இருந்து சிறப்பா தரமா அருமையா போயிட்டு இருக்கு மாடு. முடிவு தொட்டு போகும். எஸ்என்ஐ ரகுநாதபுரம் எஸ் எஸ் ராஜா மாடுப்பா. புடிச்சு தொட்டு பாரு. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு, அருமையான மாடு. தொட்டு பாரு, தொட்டு பாரு. அருமையான ஒரு வெள்ளி காசு, ஒரு அண்டா, ஒரு குக்கர், ஒரு வெள்ளி காசு, ஒரு அண்டா, ஒரு குக்கர். மா.